போயர்கள் என்றாலே கட்டிடத் தொழிலில் வல்லமை படைத்தவர்கள் என்பதை அனைவரும் அறிந்திருப்பார்கள். கட்டுமான தொழில் செய்யும் இச்சமூகம் அரசாட்சி செய்த சமூகம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? பள்ளி பாடப்புத்தகத்தில் அசோக மன்னர் படையெடுப்பு பாட புத்தகத்தில் படித்திருப்போம். அவர் எங்கு படையெடுத்தார் என்பதையும் படித்திருக்கின்றோம். கலிங்க தேசத்தை நோக்கி படையெடுத்த அசோக மன்னர், கலிங்க மன்னர் யார் என்று அந்த பாடப்புத்தகத்தில் குறிப்பிடப்படவில்லை. இங்குதான் போயர் இன மக்கள் வீழ்த்தப்படுகிறார்கள். உலகம் முழுவதும் வாழ்கின்ற இந்த போயர் சமூகம் மாநிலத்திற்கு மொழிக்கு தகுந்தவாறு பெயர் அமைக்கப்பட்டுள்ளது. ஆனால் உலகம் முழுவதும் இச்சமூகத்தின் பெயர் வட்டேரா என்றுதான் அழைக்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் சொல்லப்போனால் ஒட்டர் என்று அழைக்கப்படுகிறது. ஒட்டர் என்பது கலிங்க தேசத்தின் பெயர். இன்று ஒடிசா என்று அழைக்கக்கூடிய ஒட்ட தேசம் அங்கிருந்து கிளம்பியந்ததால் இவர்கள் ஒட்டர் என்று வரலாறு உண்டு. நாளளவில் ஒரு கூட்டத்திற்கு தலைவன் என்ற பெயராக போயேடு என்று அழைக்கப்பட்டு அது மருவி போயர் என்று அழைக்கப்பட்டு வருகிறார்கள். தமிழகத்தில் போயர் என்றும் அருகில் உள்ள மாநிலம் கேரளாவில் போயர் என்றும் கர்நாடகாவில் போவி என்றும் அழைக்கப்படுகிறார்கள். ஆனால் மற்ற மாநிலங்களில் போயர் என்ற பெயர் உச்சரிப்பது கிடையாது. உலகமெங்கும் உச்சரிக்கக்கூடிய ஒரே பெயர் வட்டேரா மட்டுமே. இது உண்மை வரலாறும் கூட. ஒவ்வொரு வரலாறையும் எடுத்துரைப்பது கடமைப்பட்டுள்ளது. வீரபோயர் இளைஞர் பேரவை மற்றும் மக்கள் ராஜ்ஜியம் கட்சி தமிழகத்தில் மட்டும் பதிமூன்று பிரிவுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது இச்சமூகத்தை. ஆனால் தமிழகத்தில் எந்த ஒரு பிரதிநிதித்துவம் கிடையாது. காரணங்களை கண்டறியும் பொழுது அரசாட்சி செய்த இச்சமூகம் அரசியல் அதிகாரம் பெறாததுதான் காரணமாக உள்ளது. இந்த மாற்றத்தை மாற்றி அத்தனை அதிகாரம் பெற்றுத்தரதான் மக்கள் ராஜ்ஜியம் கட்சி உருவானது, உருவாக்கப்பட்டது. இப்படை தோற்றின் எப்படை வெல்லும் என்ற சொல்லுக்கு இணங்க மக்கள் ராஜ்ஜியம் கட்சி போயர் மற்றும் அதிகாரத்தில் இல்லாத சமூகங்களுக்காக போராடிய போராட்டங்கள் அதிகம். இச்சமூகத்திற்காக மக்கள் ராஜ்ஜியம் கட்சி போராடியதை விட நாங்கள் போராடி இருக்கின்றோம் என்ற ஆதாரத்தை நிரூபிக்க முடியுமா என்று பார்த்தால் இல்லை என்றுதான் விடை வரும். மக்கள் ராஜ்ஜியம் கட்சியின் அத்தனை செயல்களும் சமூக வலைத்தளங்களின் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. இதைக் கண்டு அரசியல் வட்டாரங்களில் போயர் சமூகத்திற்கு இனி வருங்காலங்களில் அத்துணை அதிகாரங்கள் வழங்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கின்றோம் என்ற எண்ணங்களையும் உருவாக்கி வருகிறது. இத்தனை ஆண்டு காலங்களாக ஒதுங்கி நின்றது போதும் எனது அருமை போயர் இன சொந்தங்களே, வாருங்கள், நம் சமூகத்திற்கு உண்டான மாற்றங்களை நாம் உருவாக்குவோம். அதற்குண்டான பணிகளை செய்யத் தொடங்குவோம். நிச்சயம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு உண்டான மாற்றங்கள் உருவாகும் என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை. அதன் எதிரொலியாக ஜூன் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருப்புமுனை தரும் திருச்சி மாவட்டத்தில் போயர் சமூகம் அதிகாரம் பெறும் வகையில் அரசியல் எழுச்சி மாநாடு நடத்த உள்ளோம். நமக்கு என்ன என்று நாம் வீட்டில் அமராமல் நம் உரிமைகளுக்காக நாமும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்வோம் என்ற எண்ணங்களோடு அனைவரும் வந்து கலந்து கொண்டு சமுதாய ஒற்றுமையும் சமுதாயத்தின் வலிமையையும் நிலைநாட்டுவோம். நிச்சயம் நமக்கு உண்டான உரிமைகள் பெற்றிடுவோம். வாருங்கள் வாருங்கள், ஆழை கடல் என திரண்டு வாருங்கள். திருச்சி மாவட்டத்தை நோக்கி ஜூன் எட்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று.